வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம Yamaha கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இது போன்ற ஜாப் வேகன்சி எல்லாத்தையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் சேனல், நம்ம வெப்சைட் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். அங்கே நிறைய ஜாப் அப்டேட் எல்லாமே போட்டுட்ருக்கோம். அது எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து Yamaha Music India Private Limited கம்பெனிலேருந்து ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட லொக்கேஷனை பொறுத்தவரையும் சென்னை Mamallapuram த்தில் பக்கத்தில் வந்து இந்த கம்பெனி வந்துருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு யூனிட்டாக வந்து இந்த கம்பெனி வந்து இருக்குது. ஸோ இந்த கம்பெனியில் இப்போதைக்கு வந்து நாப்ஸ் ட்ரைனிக்கு வந்து ஆட்கள் தேவைப்படுது அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. வேக்கன்சியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா 200க்கும் மேற்பட்ட ஜாப் வேக்கன்சி வந்து தேவைப்படுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து BE, BTech, Diploma, ITI முடிச்சிருந்தால் போதும். அதுவும் பார்த்தீங்கன்னா பாஸ் அவுட் இயர்ஸை பொறுத்தவரையிலும் வந்து 2024 to 2025 batch only மட்டும் இந்த வேலைக்கு வந்து அப்ளை வந்து பண்ணணும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இதுக்கான டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ECE, Mechanical, அப்புறம் EEE Automobile டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஜெண்டர் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வந்து Male and Female candidate வந்து அப்ளை வந்து பண்ணலாம். ஏஜ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும் இந்த வேலைக்கு வந்து அப்ளை வந்து பண்ணுங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. எந்த மாதிரி ஜாப் ரோல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டார் அண்ட் கீபோர்ட் மேனுஃபேக்சரிங் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இந்த கம்பெனியில் ஸோ இந்த மாதிரி வேலைகள் உங்களுக்கு வந்து ஆர்வமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வேலைவாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த கம்பெனியில் பொறுத்தவரையும் சேலரி வந்து 18,857 ரூபா வரும் உங்களுக்கு வந்து சேலரி வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு பெனிஃபிட்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டியூட்டி டைமில் வந்து உங்களுக்கு வந்து ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி வந்துருக்கு. உங்களுக்கு ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் அண்ட் ஷூஸ் எல்லாமே வந்து கொடுக்குறதாவே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் ஹவர்ஸ் அண்ட் ஷிஃப்ட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்தவரையிலும் வந்து 8 ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சண்டே எல்லாமே உங்களுக்கு வந்து லீவு. அப்புறம் ஃபஸ்ட் அண்ட் தேர்டு சாட்டர்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இவங்க வந்து லீவு வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து இந்த கம்பெனி தரப்புலேருந்தே சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து அப்ளை வந்து பண்ணுங்கள். நல்ல ஒரு கம்பெனி. ஸோ இந்த கம்பெனிக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயில் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கான கான்டாக்ட் நம்பர் இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் ஹெச்ஆருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த வேலையை பற்றின மேலும் தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வேலைக்கு நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணலாம். இந்த கம்பெனியோட லைவ் லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்கேன். வெப்சைட் லிங்க் பார்த்தீங்கன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது. அது மூலமாக அந்த வெப்சைட்டோட லொக்கேஷனுக்கு நீங்கள் டேரெக்டாக நீங்கள் வந்து போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அங்கேயும் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து லொக்கேஷன் இன்டர்வியூ போகிறப்ப லொக்கேஷனை ஈஸியாக நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள். இது போல் மேலும் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் வந்து Subscribe பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, thank you நண்பா, thank you for வாட்சிங்.